ஸ்ரீ மாதவா நாராயணா ஏகாந்த துளசீதளா கோவர்தனா தாமோதரா குருவாயூராதிகேசவா பாலகம் கோகுலம் உன் லீலைகள் பாரதம் விஜய நின்றதம் குருவென நின்று சாது ரக்ஷணம் தந்தாய் கண்ணா. ஸ்ரீ மாதவா நாராயணா ஏகாந்த துளசீதளா. படைகள் வேண்டும் துரியோதனன் கேட்டான், துணை நீ போதும் என பார்த்திபன் சொன்னான். கிருஷ்ணம் சர்வம் கிருஷ்ணம் தர்மம் செயலின் பலனை உடன் சேர்க்கும் குரு.
ஹாய் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ரொம்பவே அழகான ஒரு பெருமாள் கோவிலை தான் பார்க்க போகிறோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஒரே கோவிலில் அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் சென்னை பக்கத்தில் திருவடிசூலம்ன்ற ஒரு இடத்துல இருக்குது மக்களே. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம முதல்ல பார்க்கறது கருமாரி அம்மன் கோவில். இந்த கோவில் கட்ட ஆரம்பிக்கும் போது சுயம்புவாக கிடச்ச அம்மன் சிலையை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு பின்னாடி ஐம்பத்தி மூணு அடி கருமாரி அம்மன் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இப்போ இங்கே கோவில் திருப்பணி நடக்கிறதுனால அந்த அம்மன் சிலையை என்னால் வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் இந்த கோவிலுக்கு நேராக போனீங்கன்னா அந்த அம்மனை தரிசிக்கலாம். இந்த அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பைரவருக்கு தனி சன்னதியாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் சுவாமி சிலைகள் பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் அமைச்சிருக்காங்க. என்னோட ரைட் சைடில் தெரியுது பாருங்க, அந்த கட்டட வேலை நடக்கிற இடத்துல தான் அந்த ஐம்பத்தி மூணு அடி அம்மனோட சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை ஒரே கோவிலில் அமைச்சிருக்காங்க. அந்த கோவிலை தான் பார்க்க போகிறோம். முதல்ல நூற்றி எட்டு திவ்ய தேசம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். திவ்ய தேசங்கள் அப்படின்னா நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களை குறிக்கிறது. பன்னிரண்டு ஆழ்வார்களால் பாடல் பெற்ற நான்காயிரம் திவ்ய பிரபந்தங்களில் இடம்பெற்ற சிறப்புமிக்க வைணவ தலங்கள் தான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்னு சொல்கிறாங்க.
இந்த திவ்ய தேசங்களை பற்றி இயக்கப்பெற்ற பாடல்கள் தான் மங்களாசாசனம்னு சொல்றாங்க. இந்த நூற்றி எட்டு தலங்கள்ல நூற்றி ஐந்து தலங்கள் இந்தியாவிலையும் ஒன்று நேபாளத்திலையும் இருக்கு. இது இல்லாம மற்ற இரண்டு தலங்கள் வானுலகத்துல இருக்குது. இந்த மாதிரி நூத்தி எட்டு திருத்தலங்களை ஒரே கோவில்ல முதல் முறையா இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் அமைச்சிருக்காங்க. இங்க திருப்பதியில இருக்கிற மாதிரியே பெருமாள் கோவிலை அமைச்சிருக்காங்க. இந்த பெருமாள் கோவிலை சுத்தி நூத்தி எட்டு திருத்தலங்கள்ல இருக்கிற ஒரு ஒரு கோவிலா தனித்தனி சன்னதியா அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட நுழைவாயில்ல பெருமாளோட பத்து அவதாரத்தோட இருக்கிற மாதிரி ஒரே சிலையா பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது உங்களோட லைஃப் ஆஃப் ஆர்ஜி. பாய்.